திருவள்ளூர் தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தமக்கு தெரியும் என்றும் வரக்கூடிய 5 ஆண்டுகளில் திருவள்ளூர் தொகுதியை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு செல்வேன் என்று திமுக கூட்டணி சார்பில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் IAS பத்திரிகையாளர்களை சந்தித்து கூறியுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ளவர் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில். திருவள்ளூரில் காங்கிரஸ் வேட்பாளர் அறிமுக கூட்டமானது மாவட்ட தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், நான் சென்னையில் பிறந்தாலும் திருவள்ளூர் அருகே உள்ள பெருமாள்பட்டு கிராமத்தில்தான் வளர்ந்ததாகவும், ஆகையால் எனக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் நன்கு அறிமுகம் உள்ளதாகவும், நான் IAS படிப்பு முடித்த பின்னர் கர்நாடகாவில் 3 மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியராக பணிபுரிந்துள்ளேன் என்றும், அரசியல் சூழ்நிலை பிடிக்காமல் பணியிலிருந்து விலகியுள்ளதாகவும், இருந்தபோதிலும் எனக்கு அடுத்து வரும் தலைமுறைகள் இந்த சமுதாயத்தில் என்னை போல பெரிய அதிகாரிகளாக வளர வேண்டும் என்பதற்காகவே காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வருவதாகவும், இந்நாள் வரையிலும் நாம் வாழ்ந்து வந்த வளர்ச்சியை பாஜக அரசு பின்னடைவு செய்துள்ளதாகவும், குறிப்பாக கல்வியில் முன்னேற்றத்திற்கான அனைத்து வாய்ப்புகளையும் பாஜக அரசு தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோல் நிலை நீடித்தால் 50 ஆண்டுகளில் கல்வி பின்னோக்கி செல்லக்கூடிய அவல நிலை ஏற்படும் என்றார். மேலும் தொடர்ந்து பேசியவர், வரக்கூடிய 5 ஆண்டு காலத்தில் திருவள்ளூர் தொகுதியை மிகப்பெரிய வளர்ச்சியடைய செய்வேன் என்றும், நான் IAS அதிகாரியாக பணிபுரிந்தால்தான் மக்களுக்கு பல்வேறு திட்டங்களுக்கான நிதியை எங்கிருந்து எப்படி பெற வேண்டும் என வழிமுறைகள் அறிந்துள்ளதாகவும், அதன்படி வழிமுறைகளை பின்பற்றி வளர்ச்சிப் பணிகளை நிறைவேற்றுவேன் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது மாநில துணைத் தலைவர் ஏகட்டூர் ஆனந்தன், திருவள்ளூர் நகர தலைவர் ஜோஷி, கோவிந்தராஜ், அஸ்வின் குமார், தளபதி மூர்த்தி, மணவாளன், புருஷோத்தமன், ஏகாட்டூர் இளங்கோவன், மாயாண்டி மற்றும் வட்டார தலைவர்கள், திருவள்ளூர் நகரத்திற்குட்பட்ட துணைத் தலைவர் பார்த்தசாரதி, பிரவீன், அசின் பாஷா, பாபி, சபீர், விஜய் மற்றும் கட்சி நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
ஒரு இந்த இடத்துக்கு மறுபடியும் நான் வந்து இந்த ஒரு சர்வீஸ் செய்ய எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுக்கு எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நான் பார்க்குறேன். திருவள்ளூருடைய விஷயங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியும். அதை சரி செய்யும் அனுபவமும் அதை சரி செய்யும் விதமும் நான் என்கிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். 10 வருஷமாக நான் சிவில் சர்வீஸில் ஒரு 3 மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கேன். கண்டிப்பாக கடந்த அடுத்த 5 ஆண்டுகளில் திருவள்ளூரில் ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக அது எல்லாருக்கும் தெரியுமாறு நாம் செய்வோம்.
திருவள்ளூர் வந்து நீண்ட நாட்களாக வந்து இன்னும் வந்து முடிவடையாத பணிகள் கடைசியா வந்து எம்பி செஞ்சு விட்டுட்டு இருந்தாங்க. அந்த பணிகளை மீண்டும் தொடருமா ஜெயிச்சதுக்கப்புறம்?
கண்டிப்பாக நான்
புதிதா நீங்க ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க?
இல்ல, கண்டிப்பாக முதல்ல செய்த வேலைகளை செஞ்சு முடிக்கணும். அதாவது முன்னாடி இருக்கிற எம்பி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பூர்த்தி அதை வந்து சரி செய்து முடிக்கிறது வந்து என்னுடைய ஒரு பொறுப்பா நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நான் அதை வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக மத்திய அரசாங்கத்திடம் எங்க போய் என்ன ஃபண்ட் வாங்கி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் அதை கண்டிப்பா செய்வேன். நன்றி.